கடல்லேருந்து வந்தது தான் சங்கு. அந்த சங்கு வந்து மகாலட்சுமியுடைய அம்சம். இந்த சங்கு வந்து நம்ம பல வகையாக பயன்படுத்துகிறோம். இதில் வலம்புரி சங்கா இடம்புரி சங்கா எப்படி கண்டுபிடிக்குதுன்னு ஒரு பிரச்சனை இருக்கும். நீங்கள் அடிப்பகுதி, சங்குடைய அடிப்பகுதி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க, மேல் பகுதி கூராக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. நமக்கு வலது கை பக்கம் பள்ளம் இருந்தால் அது வலம்புரி சங்கு, இடது கை பக்கம் பள்ளம் இருந்தால் அது இடம்புரி சங்கு. திரும்பவும் சொல்கிறேன், அடிப்பகுதி கையில் பிடிச்சிக்குங்க, அடிப்பகுதி உருளையாக இருக்கும், உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. கூரான பகுதி நம்ம மேலே வைக்கிறப்போ நமக்கு வலது கை பக்கம் பள்ளம் இருந்தால் வலம்புரி சங்கு, இடது கை பக்கம் பள்ளம் இருந்தால் அது இடம்புரி சங்கு. ரெண்டு சங்கும் பூஜைக்கு உகந்தது தான். நல்லா நீங்கள் வந்து கவனிக்கணும். வலம்புரி சங்கும் பூஜைக்கு உகந்தது, இடம்புரி சங்கும் பூஜைக்கு உகந்தது. இது உயர்த்தி தாழ்வு எதுவும் கிடையாது. வலம்புரி சங்குனா விசேஷம், இடம்புரி சங்குனா பரவாயில்ல, அது பூஜை பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல, பரவாயில்லன்ற கேட்டகரியில் அது வருது, தப்பு இல்லையே. இடம்புரி சங்கும் பூஜை பண்ணலாம். சங்குனாலே புனிதம் தான். சங்கு சுட் வெண் சங்கு சுட்டாலும் வெண் சங்கு தான் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கும். தங்கம் சுட்டாலும் தங்கம் தங்கம் தான். சில இதெல்லாம் வந்து நெருப்பில் பட்டால் கூட அதுக்கு வந்து அழிவு கிடையாது. நெருப்பு எல்லாத்தையும் பொசுக்கும், பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் பொ பொசுக்கும். ஆனால் சங்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நெருப்பில் போட்டால் கூட திருப்பி எடுத்து நம்ம தொடச்சோம்னா வெண் சங்காக தான் இருக்கும். சுட்டாலும் வெண் சங்கு வெண் சங்கு அப்படின்னு ஒரு பழமொழியெலாம் இருக்குது. சங்கநாதம்ன்றது அவ்வளோ அவ்வளோ விசேஷமான நாதம் அது. ஒரு ஒரு காலத்தில் கல்யாணத்துக்கெல்லாம் கூட சங்கு ஊதுற வழக்கம் இருந்துச்சு, சங்கநாதம் கொடுக்குற வழக்கம் இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் வழக்கு ஒழிஞ்சு போய் இன்றைக்கி வந்து ஏதோ வந்து அமர காரியத்துக்கு மட்டும் இதை சங்கு பயன்படுத்தணுன்ற மாதிரி நாமெல்லாம் கற்பனை பண்ணி அதை நாம் ஒதுக்கி வைக்க கற்றுக்கிட்டோம். எங்கெல்லாம் சங்கநாதம் இருக்கோ அங்கெல்லாம் மகாலட்சுமி கடாட்சியம் கண்டிப்பாக வந்துடும். அப்போ ஒரு திருமணத்தில் தம்பதி ஒன்று சேர்றாங்க, லட்சுமி கடாட்சியம் வேணும் இல்லை, அதுக்காக தான் அங்கே சங்கு ஊதுற வழக்கம்லாம் வச்சாங்க.